தமிழகத்தில் இன்று ஒன்பது மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வானிலை மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நேற்று நவம்பர் இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு காலை எட்டு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணி அளவில் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று நவம்பர் இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு காலை எட்டு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணி அளவில் அதே பகுதிகளில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இலங்கை திரிகோணமலையிலிருந்து கிழக்கு வடகிழக்கே சுமார் நூற்று பத்து கிலோமீட்டர் தொலைவிலும், நாகையில் இருந்து தென்கிழக்கே முன்னூற்று பத்து கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரியிலிருந்து தென்கிழக்கே நானூற்று பத்து கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னையிலிருந்து தெற்கு தென்கிழக்கே நானூற்று எண்பது கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. இது அடுத்த பன்னிரண்டு மணி நேரத்தில் வடக்கு வடமேற்கு திசையில் இலங்கை கடலோரப் பகுதிகளை ஒட்டி நகரக்கூடும்.